கார்த்திக் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சந்திரா வந்து ராஜசேதுபதியோட பேரன் வந்து கார்த்திக் தானா அப்படின்னு வந்து சந்தேகம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக களமிறங்குறாங்க. அவங்கள வந்து செம மாதம் வந்து ஏமாத்துறாங்க நம்ம கார்த்திக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் சந்திரகலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த ஊருக்கு வந்துட்டோம், யார் என்னன்னே தெரில, சரி ஒரே க போர் அடிக்குது, சரி நம்ம சுற்றி பார்ப்போம், இந்த ராஜாவும் காணோம், இந்த ராஜசேதுபதி பேரன் எங்கே போயிருக்கான்னு தெரியலையே, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமாக வந்து நம்ம கண்ணிலே படாமல் ராஜா வந்து எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனை முதல்ல வந்து கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் ராஜாவை. அந்த சமயத்தில் தான் இங்கே கோவிலில் ஓரமாக வந்து இந்த பக்கம் வேண்டிய ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பேரன் தானே பண்ணிக்கிட்டு இருக்கணும் நம்ம கார்த்திக்கு. அதனால் கார்த்திக் பக்கத்துலேயே வந்து இந்த பக்கம் இளையராஜாவையும் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு கோட் சூட்டோட இந்த கம்பீரமாக இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஊர் மக்கள் எல்லா தலைவர்கிட்டையும் எல்லார்கிட்டையும் கார்த்திக் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி இத்த பதினெட்டு வருஷமாக ரொம்ப போராட்டத்தோடு வந்து இருந்தோம், கவலைகளோட, என்னடா இது எதுவுமே நடத்த முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த வாக்கை நினச்சபடியே வந்து நிறைவேற்றினது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இப்போ என்னடானா ஊர் ஒட்டுமொத்த சுற்றி உள்ள எல்லா கிராமத்துக்கும் வந்து நல்லது பண்ணிட்டீங்களே தம்பி, நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்கள் நினச்ச காரியத்தை வந்து முடிச்சிருவீங்கன்னு உங்கள் தாத்தா வந்து சொன்னாங்க. சும்மாவே சொன்னாங்க ராஜசேதுபதி பேர் என்ன அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஊர் மக்கள் எல்லாரும் கார்த்திக்கிட்ட. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் சந்திரகலா வந்துடுறாங்க. வந்தோடனே உடனே எட்டி பார்க்குறாங்க, என்ன இது நம்ம ரா ராஜா கிட்ட வந்து என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, டிரைவர்கிட்ட இவங்களுக்கு இவனே வந்து இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கவன், அப்படி இருக்கிறப்ப இவனுக்கிட்ட என்ன விழுந்து விழுந்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கப்ப தான் தம்பி ரொம்ப நன்றி தம்பி, விழாவை மேற்கொண்டு க கூடவே இருந்து சிறப்பாக வழி நடத்தி தரணும்னு கார்த்திகிட்ட கையெடுத்து கும்பிட்டுட்டு உடனே கார்த்தியும் வந்து மரியாதை செலுத்திட்டு அவங்க எல்லாரையும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. என்ன இது ராஜாவுக்கு இவ்வளோ தூரம் மரியாதை கொடுக்குறாங்கன்னா அப்போ இவனுக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்மந்தமாக இருக்கும், ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக ஊரில் உள்ள எல்லா தலைவர்களும் வந்து கிளம்பி இந்த பக்கமாக போயிடுறாங்க. போனோடனே சந்திரகலா வந்து கார்த்திகிட்ட பேசிகிட்டு இருக்கவங்க எல்லாரும் வந்து கலைஞ்சு போனதுக்கப்புறமா அவங்க பின்னாடியே வேகமாக போகிறாங்க. போயிட்டுருக்கப்ப தான் இந்த பக்கம் சந்திரா வந்து முன்னாடி போய் நின்று, ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் உடனே, என்னம்மா சொல்லுங்கள், யார் நீங்கள் அப்படின்றப்ப, நான் ராஜராஜன் வந்து சாமுண்டேஸ்வரி வந்திருக்காங்கல்ல, அவங்களோட வந்து சாமுண்டேஸ்வரியோட தங்கச்சி தான் நான் அப்படின்னு சொல்கிறோம். அப்படியம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு, என்ன விஷயமா எங்களை பார்க்கணுமா அப்படின்றப்ப, இல்லை நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்களா, அவர் வந்து யார் அப்படின்னு, எதுக்காக வந்து ராஜா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ராஜாவா என்ன சொல்கிறீங்க, என்னது உங்கள் வீட்டு டிரைவரா, என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தது வந்து யாருன்னு தெரியலையா உங்களுக்கு, ராஜ சேதுபதியோட பேரங்கிட்ட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னங்க சொல்கிறீங்க, அவர் வந்து கிடையாதே அப்படிங்கிறப்ப, அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் இந்த பக்கம் வந்து வேஷ்டி சட்டையில் இருந்தாருமா, தெரியலையா பார்க்கலையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திராவை வந்து குழப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. சந்திரா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, இல்லையே இளையராஜா வந்து கோட் சூட்டோட தானே பேரன் இருந்தான், வேஷ்டி சட்டையில் இருந்தது வந்து ராஜா தானே, அப்போ ராஜா தான் பேரனா, ஒரே குழப்பமாக இருக்கே, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சந்திரா வந்து போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. போய் பார்க்குறப்ப வந்து பார்த்தா தான் தெரியுது. டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் இளையராஜா வந்து வேஷ்டி சட்டையில் இருக்காப்புல, கார்த்தி வந்து நார்மலாக வந்து வேறு ட்ரெஸ்ஸில் மாறிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா சந்திராவுக்கு வந்து என்னடா இது, ஓ நம்ம தான் வந்து முதல்ல பார்த்தப்போ கோட் சூட்டோடு இருந்த மாதிரி தானே ஞாபகம் இருந்துச்சு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மயில் வந்து கரெக்டாக சந்திரா வந்து பார்த்துட்டு போனதை வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். எப்பா இங்கே பாருப்பா, நம்ம சின்னத்தை வந்து பார்த்துட்டாங்க, இதனால் சரியாக வராது, எப்படியும் வந்து அவங்க போய் கேட்க போகிறாங்க, வேஷ்டி சட்டையில் தான் இருக்கிறவன் தான் பேரன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து கலைஞ்சு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும், அதனால் நம்ம என்ன செய்கிறது அப்படின்றப்ப இது என்ன பெரிய இது, இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும், ஏ இளையராஜா என்ன ரெடியா அப்படின்னு கார்த்திக் காமிச்சானே, மாப்பிள்ளை ஆல்ரெடி நான் ரெண்டு பையோட வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொன்னப்ப இதெல்லாம் எப்பப்போ வந்து யோசிச்சேன் அப்படின்றப்ப சண்டை போடுறது திட்டம் போடுறது இவங்களை ஏமாத்துறதுன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம மாப்பிள்ளையை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னுங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து மாஸ் காட்டுறாப்புல இளையராஜா கார்த்திக்காக பேசினோன்னே சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வராங்க. வந்துட்டு சந்திரா பார்த்துட்டு குழம்பிட்டே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் இளையராஜாவும் சரி கார்த்தி மயில் மூணு பேரும் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பரவாயில்ல இவங்களை ஏமாற்றியாச்சு அப்படின்றப்ப சும்மா வந்து ஏதோ ஒரு தடவை வேணால் ஏமாற்றலாம் கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதே வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து செஞ்சிகிட்டு இருக்க முடியாது, அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவு இவங்க கண்ணில் படாமல் இந்த திருவிழாவை சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு கிளம்புற வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதை நீங்கள் தான் பார்த்துக்கணுன்னு மயில்கிட்ட வந்து பொறுப்பை கொடுத்தோன்னே என்கிட்ட கொடுத்துட்டே இல்லைப்பா விடு, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மயில் வந்து அதிரடியாக சொல்கிறதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.